நம்ம இன்னைக்கு வந்திருக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா எஸ்பிபி சில்க்ஸுங்க. இந்த மாதிரி லெகின்ஸ் எல்லாமே ஆஃபர் ரேட்ல கொடுக்க போறாங்க. இதெல்லாம் you pant உங்களுக்கு லெகின்ஸுங்க. ஜஸ்ட் பார்த்தீங்கன்னா 149 ருபீஸ் கொடுத்துட்டு இருக்காங்க. ரேட் பாருங்க, ஜஸ்ட் 149 ருபீஸு. இது எல்லாமே ஜஸ்ட் 149 பாருங்க. Just 149. S to XXL size வரைக்குமே உங்களுக்கு கொடுத்துட்டு இருக்காங்க. 149க்கு சூப்பரான குவாலிட்டி. இங்க பாருங்க எப்படி இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. இதுல கலர் ஆப்ஷன்ஸ் நிறையவே உங்களுக்கு இருக்கு. பேக்ரவுண்ட் ஃபுல்லாவே இந்த கலர்ஸ் தாங்க உங்களுக்கு. சூப்பரான உங்களுக்கு you brand 149. இது வந்து பாத்தீங்க அப்படின்னா ட்வின் பேர்ட்ஸ், ட்வின் பேர்ட்ஸ் தானே? இது எல்லாமே ட்வின் பேர்ட்ஸ் லெகின்ஸுங்க. இதுவுமே S2 உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா 2XL வரைக்கும் இருக்கு. ஜஸ்ட் 399. இதுவுமே உங்களுக்கு பிராண்டட், ஓகேங்களா? இதுலேயுமே உங்களுக்கு நிறைய கலர்ஸ் அண்ட் காம்பினேஷன் இருக்கு. இதுல நிறைய கலர்ஸ் அண்ட் காம்பினேஷன் இருக்கு. ஜஸ்ட் 399. சாதாரணமாக நீங்க வாங்கும்போது ட்வின் பேர்ட்ஸ் பிராண்டட் வந்து 599 வரும். இப்போ வந்து நம்ம எஸ்பிபி சில்க்ஸ் 2 டேஸ் ஆஃபர் போடுறாங்க. ஏப்ரல் 19, 20 காலையில 9 மணிலேருந்து 11 மணி வரைக்கும், சனி ஞாயிறு, வர்ற சனி ஞாயிறு கண்டிப்பா நீங்க மிஸ் அவுட் பண்ணாம வாங்க. இந்த மாதிரி லெகின்ஸ், அழகான லெகின்ஸ் எல்லாம் சூப்பரான ஒரு ப்ரைஸ்க்கு பர்ச்சேஸ் பண்ண முடியும். 150 ப்ளஸ் வந்து பார்த்தீங்கன்னா 399. இந்த மாதிரி வந்து குர்த்திஸ் கலெக்ஷன்ஸுமே உங்களுக்கு ஆஃபர் போட்டிருக்காங்க. 4 பீஸ் 999க்கும் இருக்கு, 3 பீஸ் 999க்கும் இருக்கு. இந்த மாதிரி தாங்க வரும் உங்களுக்கு. அம்பர்லாலையும் வரும், சைடு ஓப்பன்லையும் வரும் உங்களுக்கு. கலெக்ஷன்ஸ் எல்லாமே உங்களுக்கு ரொம்பவே அழகா இருக்கு பாருங்க. இது எல்லாமே நல்ல ஒரு ஆஃபர் ரேட்ல நீங்க பர்ச்சேஸ் பண்ணிக்க முடியும். 2 டேஸ் 2 ஹவர்ஸ் மட்டும்தான் இந்த ஆஃபரு. பாருங்க, எல்லாமே லிவா பிராண்டட் அந்த மாதிரி எல்லாமே கலந்து இருக்குங்க. நீங்க அழகா வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. சைசஸ் வந்து அப் டு XXL வரைக்கும் இருக்கு. ஸோ ஷால் எல்லாமே 68 ரூபா, 99 ரூபாய்க்கு கொடுத்துட்டு இருக்காங்க. சூப்பரான கலெக்ஷன்ஸுங்க. இது பாருங்க, எல்லாமே உங்களுக்கு நல்லா லென்த்தியா கொடுத்துருக்காங்க. இது எல்லாமே ஜஸ்ட் 68 ருபீஸ் மட்டும்தான். இதுல நிறைய கலர்ஸ் உங்களுக்கு காம்பினேஷன் இருக்கு. 2 ஹவர்ஸ் மட்டும்தாங்க இந்த ஆஃபரு. நம்மளோட எஸ்பிபி சில்க்ஸ்ல 2 பீஸ் செட் எல்லாமே பாத்தீங்க அப்படின்னா ரெண்டு செட்டு பாத்தீங்கன்னா 999க்கு கொடுத்துட்டு இருக்காங்க. சைசஸ்க்கா?
சைஸஸ் வந்து எல்ல இருந்து XXL வரைக்கும்.
எல்ல இருந்து XXL வரைக்கும் இருக்குங்க. இந்த ஆஃபர் வந்து பாத்தீங்கன்னா ஏப்ரல் 19ல இருந்து 20 வரைக்குமா மட்டும்தான் அவைலபிளா இருக்கு. காலையில மார்னிங் 9 டு 11 உங்களுக்கு 2 மணி நேரம் மட்டும்தான் இந்த ஆஃபரு. உங்களுக்கு சம்மருக்கு இந்த கலெக்ஷன்ஸ் எல்லாமே ரொம்பவே நல்லா இருக்குங்க. 2 piece set collections, pant எல்லாமே நல்லா உங்களுக்கு நல்லாவே கொடுத்துருக்காங்க. எலாஸ்டிக்கோட கொடுத்துருக்காங்க. நிறைய கலர்ஸ் இருக்குல்லக்கா?
ஆமா, எல்லா கலர்ஸும்.
எல்லா கலர்ஸுமே இருக்குங்க. கண்டிப்பா உங்களுக்கு தேவைப்பட்டுச்சுன்னா வந்து வாங்கிக்கோங்க. நார்மல் டேஸ்ல வந்து அதோட ரேட் என்னக்கா?
நார்மல் டேஸ்ல வந்து இது வந்து ரேட் வந்து 600 ரூபாய் வரும்.
600 ரூபா வரும். இந்த டைம் வந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ரெண்டு செட்டு வந்து 999க்கு நீங்க பர்ச்சேஸ் பண்ணிட்டு போயிட்டே இருக்க முடியும். சீக்கிரமா மிஸ் அவுட் பண்ணாம வாங்க ஃப்ரெண்ட்ஸ்.
பாருங்க, எல்லாமே நல்லா ஒண்டர்ஃபுல்லான கலெக்ஷன்ஸ். நல்லா உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா சைடு கட்டோட வரக்கூடிய 2 பீஸ் செட் கலெக்ஷன்ஸ். நடுவில் வந்து உங்களுக்கு பட்டன்ஸோடவே கொடுத்துருக்காங்க. எல்லா கலர்ஸுமே ரொம்பவே அட்ராக்டிவான கலர்ஸ்ல கொடுத்துருக்காங்க. சம்மரை சமாளிக்கணும்னா இந்த கலெக்ஷன்ஸ் வாங்கினா போதும் இல்லையா?
சூப்பரா இருக்கும்.
ஆமா, எங்க இருந்துட்டாலும் நேர்ல வந்துருங்க. அந்த 2 நாள் மட்டும்தான், சனி ஞாயிறு மட்டும்தான் இந்த ஆஃபர்.
பண்ணிடாதீங்க.
மிஸ் பண்ணாம வாங்க. 2 பீஸ் செட்டு இவ்வளோ ஸ்டாக் இருக்குங்களா?
இவ்வளவுமே வந்து 999 ரூபாய் தான்.
2 செட்டு, அதுவும் ஒரு செட் இல்லைங்க, 2 செட்டுங்க.
ரெண்டு செட்டு, ரெண்டு செட்டு.
பாருங்க, நிறைய கலர்ஸ்
நீங்க எவ்வளவு வேணாலும் வந்து எடுத்துக்கலாம். காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸ்ல இருந்து எல்லாத்துக்குமே, ஆபீஸ் ஒர்க்கு, காலேஜுக்கு எல்லாத்துக்குமே மெட்டீரியல் சூப்பரா இருக்குங்க.
பாருங்க, எவ்வளவு கலெக்ஷன்ஸ் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு எக்கச்சக்க கலெக்ஷன்ஸ் வந்து குவிச்சு வச்சிருக்காங்க. கண்டிப்பா சீக்கிரமா வந்து வாங்கிக்கோங்க. எல்லாமே ஃப்ரெஷ் லாட், ஃப்ரெஷ் பீஸுங்க. 2 செட்டு சாதாரண டைம் வந்து 600 ரூபாய்ங்க.
600 ரூபா வந்துரும் உங்களுக்கு. இப்ப ஆஃபர்னால 999 ரூபாய். மிஸ் பண்ணிடாதீங்க. எல்லாருமே கண்டிப்பா வந்து விசிட் பண்ணி பார்த்துட்டு எடுத்துக்கோங்க. ஓகே,
இந்த மாதிரி ரெடிமேட் சுடிதார் எல்லாமே 3 பீஸ், அதாவது 3 பீஸ் செட் கலெக்ஷன்ஸே வந்து பாத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு 3 செட்டு. இப்போ இந்த ஒரு செட்டு, 2 செட்டு, 3 செட்டு, 3 செட்டு வந்து 999 கொடுத்துட்டு இருக்காங்க. இதுல சைசஸ் வந்து S2 உங்களுக்கு XXL வரைக்கும் கிடைக்கும். கலெக்ஷன்ஸ் பாருங்க, இது எல்லாமே உங்களுக்கு ஷாலோட வந்துடும், பேண்ட்டோட வந்துடும். பேண்ட்டுக்கு எலாஸ்டிக் வேற கொடுத்துட்றாங்க. ஷால் வந்து பாத்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு ஷாலு நல்லா இருக்கும் உங்களுக்கு. சம்மருக்கு ரொம்பவே நல்லா இருக்கும். ரேயான் அந்த மாதிரி ஃபேப்ரிக்ல கொடுத்துருக்காங்க. 3 செட்டு ஜஸ்ட் 999 மட்டும்தான். இது பாருங்க, பேண்ட்டு ஷாலு வித்து வந்து உங்களுக்கு பார்த்தீங்க அப்படின்னா லைனிங்கோடய ப்ரொவைட் பண்ணிடுறாங்க. லைனிங்கோட இந்த ரேட்டுக்கு நீங்கள் எங்கேயுமே வாங்க முடியாதுங்க. ஒன்லி 2 days 2 hours மட்டும்தான். அதாவது ஏப்ரல் 19, 20 மார்னிங் வந்து 9 o'clockலேருந்து 11 o'clock வரைக்குமே இந்த ஆஃபர் வந்து போயிட்டுருக்கு.
11
இது பாருங்க, உங்களுக்கு செம்ம கலெக்ஷன்ஸு, கலர்ஸ் எல்லாமே ரொம்பவே வைப்ரண்ட்டாக கொடுத்துருக்காங்க. அதாவது ஒரு செட்டு இல்லைங்க, 3 பீஸ் செட்டு, 3 செட்டு 1000 ரூபா. இப்போ இந்த 3 செட்டு இது அப்படியே 1000 ரூபாய்க்கு பில் போட்டு எடுத்து போயிட்டே இருக்கலாம் நீங்கள். இதில் நிறைய கலர்ஸ் இருக்குது. நான் ஜஸ்ட் சாம்பிள் தான் காமிக்கிறேன். வித் லைனிங்கோட ப்ரொவைட் பண்ணிடுறாங்க. பேண்ட்டு, ஷாலு, பேண்ட் எல்லாமே பேண்ட்ல கூட இதில் லைனிங் இருக்குது. செம்ம க்யூட்டான கலெக்ஷன்ஸுங்க. சனி ஞாயிறு வந்துருங்க, காலையிலே வந்துருங்க. அப்போதான் இந்த கலெக்ஷன்ஸ் நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்க முடியும். இதெல்லாமே பாருங்க, நல்லா உங்களுக்கு ஒர்க்கோட கொடுத்துருக்காங்க. இதில் சைஸஸ் இருக்காப்பா?
சைசஸ் இருக்குக்கா.
XXL வரைக்குமே இருக்குங்க.
எல்ல இருந்து XXL வரைக்குமே கலெக்ஷன்.
எல்லுலேருந்து XXL வரைக்கும் இருக்கு. நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிட்டு போயிட்டே இருக்கலாம். கலர்ஸு, காம்பினேஷனு எல்லாமே ரொம்ப நல்லா இருக்கு உங்களுக்கு. பேண்ட்டு பாருங்களேன், பேண்ட்ல ஒரு டிசைனோட கொடுத்துட்றாங்க. இந்த ஷால் பாருங்க, ஷால் ஒன்று உங்களுக்கு ஓப்பன் பண்ணி காமிக்கிறேன் பாருங்க. நல்லா உங்களுக்கு லென்த்தாவே கொடுத்துட்றாங்க. மிஸ் அவுட் பண்ணாம வாங்க. 19, 20 காலையில 9 மணிலேருந்து 11 மணி வரைக்கும். நம்ம பேஜ் ஃபாலோ பண்ணாத ஃப்ரெண்ட்ஸ் ஃபாலோ பண்ணிக்கோங்க. வந்து பார்த்தீங்கன்னா இந்த இதோட ரேட் வந்து 1400 ரூபாங்க. ஆனால் இப்போ வந்து நம்ம ஆஃபர் சேல்ல வந்து 799க்கு கொடுத்துட்டு இருக்காங்க. என்ன ஆஃபர் அப்படிங்கிறத சொல்றேன். இது எல்லாமே ஃபேன்சி ஃப்ராக்குங்க. இதுலயுமே சைஸஸ் எல்லாமே உங்களுக்கு கிடைக்கும். இது வந்து பாத்தீங்க அப்படின்னா இதுல சூப்பரான கலெக்ஷன்ஸ் XXL வரைக்குமே இருக்குங்க. நல்லா ஃப்ளோர்ல இருந்து ஃபேன்சியா வேர் பண்ணலாம். இதுக்கு பேண்ட்டும் வந்துடும், ஷாலும் வந்துடும். ஜஸ்ட் 799 ருபீஸ் மட்டும்தான். இதுல எல்லோ கலர் பாருங்க, ரொம்பவே கியூட்டா இருக்குங்க. இதுக்கு வந்து டார்க் நேவி ப்ளூ கலர் காம்பினேஷன்ல பேண்ட் ஷால் கொடுத்துருக்காங்க. செம்ம கியூட்டா இருக்கும். வேர் பண்ணிட்டு போனீங்கன்னா வேற லெவல்ல இருக்கும். ஃப்ளோர் லென்த் வந்துருங்க. ஜஸ்ட் 799 ருபீஸ் கொடுத்துட்டு இருக்காங்க. எப்பன்னா ஏப்ரல் 19, 20 சனி ஞாயிறு 2 மணி நேரம் காலையில 9 மணில இருந்து 11 மணி வரைக்கும் இந்த ஆஃபர் போயிட்டு இருக்கு. சீக்கிரமாவே உங்களோட குழந்தைங்களை கூப்பிட்டு வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. எல்லாமே சூப்பரான கலெக்ஷன்ஸ். நம்மளுக்கும் பார்த்தோம் XXL வரைக்கும் வேர் பண்ணிக்கலாம். நல்லா மிரர் ஒர்க்கோட சூப்பராக கொடுத்துருக்காங்க உங்களுக்கு. இதுல கலர்ஸ் காம்பினேஷன்லாம் நிறையவே இருக்கு. இந்த சம்மருக்குலாம் நீங்க ஒரு ஃபங்க்ஷனுக்கு வேர் பண்ணிக்கிற மாதிரி இருக்கும், நல்லா இருக்கும் உங்களுக்கு. கண்டிப்பா வாங்க, விசிட் பண்ணுங்க. நல்ல ஒரு அள்ளு அள்ளிக்கோங்க. இது எல்லாமே சீக்ரெட் கிளியரன்ஸ் சேல், அதுக்காக தான் போட்டிருக்காங்க. ஒரு பீஸ் இல்ல, ரெண்டு பீஸ் இல்லைங்க, நாலு பீஸ், நாலு ஷர்ட் உங்களுக்கு ஜஸ்ட் 999க்கு கொடுக்க போறாங்க. பாருங்க, இதுல வந்து பாத்தீங்கன்னா சைஸ் வந்து பாத்தீங்கன்னா 36ல இருந்து 42 வரைக்கும் இருக்கு. நிறைய கலர்ஸ் இருக்கு, காம்பினேஷன் இருக்கு, ஒவ்வொன்றுமே டிஃப்ரெண்டா இருக்கு. ஹாஃப் ஹேண்டும் இருக்கு, உங்களுக்கு ஃபுல் ஹேண்டும் இருக்குங்க. இது எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு நாலு பீஸ், நாலு ஷர்ட் வந்து 999க்கு கொடுக்க போறாங்க. அது மட்டும் இல்லாம இந்த மாதிரி பிராண்டட் கலெக்ஷன்ஸ் எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா ப்ரீமியம் பிராண்டு, இந்த மாதிரி ஜீரோ, அது எல்லாமே உங்களுக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா ஜீரோ தானே பர்சன்ட் டிஸ்கவுண்ட்ல வந்து பாத்தீங்கன்னா கொடுத்துட்டு இருக்காங்க. இங்க பாருங்க, எல்லாமே இன்டர்நேஷனல் பிராண்டுங்க. ஒவ்வொரு பிராண்டுமே டிஃப்ரெண்டான பிராண்டு, நீங்களே பாத்துக்கோங்க. இது எல்லாமே எம்ஆர்பில இருந்து ஃபிளாட் 30% டிஸ்கவுண்ட்ல ப்ரொவைட் பண்ணிட்டு இருக்காங்க. இந்த மாதிரி நிறையவே கலெக்ஷன்ஸ் எல்லாமே இருக்கு. மிஸ் அவுட் பண்ணாம வாங்க. மாதிரி உங்களுக்கு பிராண்டட் பேண்ட்ஸ் எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா 1800 ரூபா சேல் பண்றது இப்போ ஜஸ்ட் 499க்கு கொடுக்க போறாங்க. இதுல நிறைய கலெக்ஷன்ஸ் உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா இருக்கு. சைசஸ்மே இருக்கு உங்களுக்கு. டிஷர்ட் கலெக்ஷன்ஸ் எல்லாமே ஜஸ்ட் 99 ருபீஸ்ல இருந்து ஸ்டார்ட் ஆகுதுங்க. இதுல நிறைய கலெக்ஷன்ஸ் பாத்தீங்கன்னா இருக்கு. 99ல இருந்தே உங்களுக்கு வந்து கலெக்ஷன்ஸ் வந்து பாத்தீங்கன்னா இருக்கு. உங்களுக்கு ஃபுல் ஹேண்ட் இருக்கு, ஆஃப் ஹேண்ட் இருக்கு. இந்த மாதிரி நிறைய உங்களுக்கு வெரைட்டிஸ் பாத்தீங்கன்னா இருக்கு. இந்த மாதிரி காலர் வச்ச மாதிரி இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் எல்லாமே இருக்கு. உங்களுக்கு பிராண்டட் வேணும்னாலும் இதுலயே பிராண்டட் கலெக்ஷன்ஸும் இருக்கு.